சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகர பொங்கல் விழா கழகம் சார்பில் 50வது ஆண்டு பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீராம் துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக சுற்றுலா அமைச்சர் ராஜேந்திரன் பங்கேற்றார்.
தமிழ்நாட்டிலேயே பல்வேறு நதிகளை இணைப்பதற்கான திட்டங்களை எல்லாம் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பல்வேறு நதிகளை இணைப்பதற்கான திட்டங்களை எல்லாம் அறிவித்து அதற்காக நிதிகளை எல்லாம் வழங்கி அந்த பணிகள் எல்லாம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இடையிலே தடை ஏற்பட்டாலும் கூட அந்த பணிகள் எல்லாம் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் பயன்பெறுகிற வகையில அமைந்திட வேண்டும் என்பதற்காக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய திட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான பார்வைக்கு அதனை கொண்டு சென்று அதற்கான முயற்சியினை மேற்கொள்வோம் என்கிற அந்த உறுதியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.